அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு animation வீடியோவை நம்ம எப்படி create பண்ணுறது நம்ம mobile மூலயமா. நம்ம மொபைலை வச்சுக்கிட்டேவும் ஒரு animation வீடியோவை create பண்ணணும். அதான் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் அதிகமாக பார்த்துருப்போம், ஒரு பொம்மை மட்டும் வந்து பேசிக்கிட்டு இருக்கும், வர்ற மெசேஜ் அந்த மெசேஜ் சொல்லிட்டு போயிடும். ஓகே, அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணி நீங்கள் பிளாக் கலரில் மாற்றிக்கோங்க. இது மட்டும் தான் நம்ம சேனலுக்காக செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம். ஓகே, இப்போ வாங்க animation வீடியோவை எப்படி நம்ம create பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி animation video create பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் வேணும். அது என்ன அப்ளிகேஷன்னா டெல்லகாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபஸ்ட் இருக்குங்களா இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து யூசி ப்ரௌசர்லேயோ இல்லை உங்கள் டிஃபால்ட்டாக என்ன ப்ரௌசர் இருக்கோ அந்த ப்ரௌசரில் போய் டெல்லகாமி ஏபிகே ஃப்ரீ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள் சில போய் google சர்ச்சில் போய் டெல்லகாமி ஏபிகே அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்க ஒரு அந்த அப்ளிகேஷன் வந்துடும். ஃபஸ்ட்டு இருக்கீங்களா அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் இதுதான். அந்த அப்ளிகேஷன் டேரெக்டாக டவுன்லோட் ஆரம்பிச்சிடும். இங்கே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்குது. இந்த டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க அந்த அப்ளிகேஷன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சொல்லித்தரேன், மிச்சத்தை ஃபுல்லாக நீங்களே பார்த்துக்கோங்க. டெல்லகாமி அப்படின்னா அப்ளிகேஷனுக்குள்ளே போங்க. போனீங்க அப்படின்னா ஓகே ஓகே இது how to அப்படின்றது ஒரு tutorial மாதிரி. ஸோ அது உங்களுக்கு தேவைப்படாது. பட் ஓகே, இப்போ கிரேட்ன்ற ஆப்ஷன் கொடுங்க. கிரேட்ன்றதை புதுசாக நீங்களே ஒன்று உருவாக்குறது. ஓகே, நீங்கள் create கொடுங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாய் வேணுமா கேர்ள் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த செகண்டுக்கு ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாயா கேர்ளா அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். பாயா கேர்ளா சூஸ் பண்ணுறதுக்கு ஜெண்டர் ஆப்ஷனுக்கு இது டச் பண்ணிங்க அப்படின்னா பாய். ஓகே, இப்போது ஸ்கின் டோன், அதாவது நம்ம ஃபேஸோட கலரை மாற்றிக்கிறது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த கலரை விட்டுறேன் அப்படியே. அடுத்து ஐ, கண்ணோட கலர், ஹெட்டு பெருசாக வேணுமா இல்லை சின்னதாக வேணுமா, இது போல் இது ஃபுல்லாக நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்போம். ஓ மோடி, அப்புறம் வேறு இந்த ஜெயலலிதா, கருணாநிதி, இந்த மாதிரி ஒரு ஆடியோலாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் எடிட் பண்ணுறது. ஓகே, இப்போ நார்மலாக இருக்கட்டும். ஹேர் இவ்வளோ ஹேர் ஸ்டைல் ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்குது. இது கலரை மட்டும் மாற்றிக்கிறது. மற்றது ஃபுல்லாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அஃபிஷியலாக வாங்கிக்கோங்க. ட்ரெஸ் கோட் மற்றது ஃபுல்லாக நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்கும், காசு கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஃபேண்ட் ஓகே, அடுத்து ஷூ. ஷூ வந்து ஒன்று மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது முடிஞ்சு அப்படின்னா அடுத்து பேக் வாங்க. அடுத்து எமோஷன், அதாவது ஃபேஸ், இந்த கார்ட்டூனோட பீப் இந்த பீப்புளோட ஹாப்பியாக இல்லை ஷேடு, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இது கொடுத்துக்கோங்க. நான் நேச்சுரல் எப்பயும் போல இருக்க மாதிரியே கொடுத்துட்றேன். ஓகே, அடுத்து நம்ம சூஸ் பண்ணுறது பேக்ரவுண்ட். பேக்ரவுண்ட் உங்களுக்கு இதே போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு தேவையான பேக்ரவுண்ட் வேணும் அப்படின்னா ஒன் மினிட், உங்களுக்கு எந்த பேக்ரவுண்ட் வேணும், அதாவது உங்கள் கேலரியில் ஒரு சில ஆப்ஸ் உங்கள் கேலரியில் ஃபோட்டோஸ் இருக்கும், அந்த ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு பேக்ரவுண்டாக தேவைப்படுது அப்படின்னா லைப்ரரி கொடுங்க. லைப்ரரின்றது உங்கள் கேலரிக்குள்ளே போயிடும். ஸோ நான் இப்போ கேலரிக்குள்ளே போகலை. கேமரா அப்படின்றது இப்போயே ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை அப்படியே பேக்ரவுண்டில் வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு இதே ஃபோட்டோ தான் வேணும், அதாவது இந்த அப்ளிகேஷனில் இருக்க சில சம் ஃபோட்டோஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபோட்டோவே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஃப்ரீன்ற ஆப்ஷன் கொடுங்க. நெட் இருந்தால் மட்டும் லோட் ஆகும். உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். ஓகே, இது ஃபுல்லாக ஃபோட்டோக்கான இதுதான். மற்றது ஃபுல்லாக நம்ம காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு காசு கொடுத்து வாங்க வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா காசு கொடுத்து வாங்கிக்கோங்க. ஓகே, அடுத்து இப்போது நம்ம பேசுகிறத வைக்கலாம். மெசேஜ் அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. இதில் நீங்கள் ஆடியோவாக, அதாவது இந்த இந்த டாய் வந்து வாயை திறந்து பேசுகிறோமா இல்லை ஜஸ்ட்டு டெக்ஸ்ட் மட்டும் கொடுத்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை சூஸ் பண்ணுங்க. நான் இப்போ வாய்ஸ் கொடுக்குறேன்.
வாய்ஸ் கொடுத்துட்டு இங்கே ரெக்கார்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா முப்பது செகண்ட் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆக முடியும். ஓகே, because இது வந்து ஒரு ப்ரோ வெர்ஷன் கிடையாது, ட்ரையல் வெர்ஷன் மட்டும்தான். உங்களுக்கு ப்ரோ வெர்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ஹேக் பண்ணிக்கலாம். ஹேக் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருப்போம், அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த ஆப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்கோங்க. ஹேக் பண்ணிங்க அப்படின்னா நைன்ட்டி செகண்ட்ஸ் வரும் ஓடும். ஹேக் பண்ணல அப்படின்னா முப்பது செகண்ட்ஸ் வரும், ட்ரையல் வெர்ஷன் ஓடும். ஓகே, ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இந்த ரெக்கார்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் பேசுங்க. இப்போ நான் பேச முடியாது, because நான் வந்து இப்போது ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கனால இப்போ பேச முடியாது. நீங்கள் பேசுனதுக்கப்புறம் சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும். ஓகே ஓகே ஃபுல்லாக இப்போ இவ்வளோ தான் இந்த ஆப்ஷன்ஸ். இதை வச்சு இவ்வளோ பேசிக் மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நிறையா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, அதுக்கான பதிலில் அது எப்படி அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இது மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அது மட்டும்தான் எங்களுக்கு தேவைப்படுது. நீங்கள் மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துறீங்க அப்படின்னா அவங்களும் டெக்னாலஜி பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிறட்டும். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.